வணக்கம் என் உறவுகளே, இங்கே பாருங்கள். பாருங்க, இதான் எங்களோட இந்த அங்கா சொல்கிற மரம். இன்றைக்கு வந்து எங்களுடைய இப்போ குடத்தனை கடற்பரப்பில் பெரிய ஒரு மரம் உண்டு, கரை ஒதுங்கி இருக்கு. வந்து இது கிட்டத்தட்ட பெரிய மரம் என்று சொல்லி சொன்னால் எவ்வளவு அடி நீளம் என்று பாருங்கவா. கிட்டத்தட்ட இது வந்து அஞ்சு அடி நீளமான ஒரு மரம். அவ்வளவும் அதை உடையாமல் பாருங்க, அது அவ்வளோ உடையாமல் எங்கேயோ இருந்து வந்து இது வந்து எங்களோட கடற்கரையில் வந்து ஒதுங்கி இருக்கு. அதில் வந்து எங்களோட மீனவருடைய வலைகள் எல்லாம் பட்டு அறுந்து இங்கே பாருங்க, இங்கே அறுந்து வந்திருக்கு. இங்கே இவ்வளோ பெரிய ராட்சத மரமா, கடவுள் எவ்வளோ விலை கிடக்குது இதில். கடல் செமையாக அடிக்குது அந்த இடத்துல. இந்த பாருங்க, கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு அறுபது அடிக்கு மேலே வரும் அது நீளமா. இங்கே பாருங்க, கிட்ட காட்டுறேன். ஆனால் கடல் அடிக்கிறபடியா கிட்ட போயிடாம இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே இது இந்த அடித்தோட்டம். இதுதான் ஒரு என்னென்னு சொல்றது, இது முறியாம வந்திருக்கான்னு சொன்னா உண்மையில ஒரு அதிசயம்தான். ஐயோ எல்லாம் நனைஞ்சிடுச்சு. ஒரு அதிசயம்தான். வாங்க வாங்க வா, ஓடியா ஓடியா ஓடி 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 ஓடியாங்கோ, கம் கம். இங்கே பாருங்க, ஒன்றுஞ்சு கிட்ட காட்டி இருக்கேன்னு கடல் வந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியே பிரட்டி இருக்கு. நான் நினைக்கிறேன் ஏதோ காற்றுகள் அப்படியோ தெரியல. இங்கே வேலையில எல்லாம் இருக்கு. போனுங்க தண்ணி போ. இங்கே பாருங்களேன், இங்கே மட்டும் இருக்கு.
ஆனால் இந்த இடத்துல சரியாக கடல் ஓடுது இப்போ. உண்மையில நான் பார்த்ததுக்கு இன்னும் எங்கட துறையில் எங்கட கடற்கரையில் இவ்வளவு நீளமான மரம் வந்து அஹ், இதுவரை காலத்துக்கும் வரையில. எங்களுடைய வயசுக்கு இது வரைக்கும் இந்த இப்படி ஒரு நீளமான மரம் ஒரே தடவையாக வரையில. இதுதான் முதல் தடவையாக இருக்குது. பாருங்க, இதுதான் எங்களோட இந்த அங்கா சொல்கிற மரம். Okay, bye.